கோமதி கிச்சனில் நின்று அவங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகிறதுக்காக பாண்டியன் கிட்ட எப்படியாவது பெர்மிஷன் வாங்கிடணும்னு யோசிச்சுக்கிட்டே ஏதோ சூடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இந்த மனுஷன் தூங்கிட போகிறாரு, சீக்கிரமாக போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ரூமுக்கு போவாங்க. அங்கே பாண்டியன் ஏதோ மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு காலில் அடிபட்டு இருந்ததுனால மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. கோமதி உள்ளே போனதும் இன்னைக்கோட மாத்திரை முடிஞ்சது கோமதி, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோமதி, எங்கள் அம்மாவுக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வருதுங்க, எங்கள் அம்மா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, கோமதி வீட்டில் இருந்து கோமதி கோமதி வீட்டுக்காரரு பிள்ளைங்க எல்லாருமே வந்தாதான் இந்த பிறந்த நாளே நான் கொண்டாடுவேன், இல்லைன்னா எனக்கு பிறந்த நாளே வேண்டான்னு சொல்லியிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, பிறந்த நாளைக்கு போகிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லடி, ஆனால் உங்கள் அண்ணனுங்க இருக்காங்களே, உங்கள் அண்ணனுங்க விடணும்ல அப்படின்னு சொல்வாரு. கோமதி பாண்டியன் கிட்ட எங்கள் அம்மாவோட பிறந்த நாளைக்கு எனக்கும் போகணும்னு ஆசை இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது பெர்மிஷன் வாங்கிடலான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, கோமதி உங்கள் அம்மாவோட பிறந்த நாளைக்கு நம்ம எல்லாரும் போகிறோம் குடும்பத்தோட, உங்கள் அம்மாட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னங்க எப்படிங்க உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அட போடி, கௌரவமா கௌரவம், உங்கள் அம்மா என்னைய பெத்த பிள்ளை கணக்க பார்த்துக்கிட்டாங்க, அதனால நம்ம எல்லாரும் போகிறது தான் சரி, நம்ம குடும்பத்தோட எல்லாருமே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதும் கோமதிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீங்கள் எங்கே விட மாட்டீங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வாங்கலாம், எங்கள் அம்மாவுக்கு என்ன வாங்கலாம், பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நானே சொல்லிடவா, இல்லை இல்லை நீங்களே சொல்லுங்க, அதுதான் சரியாக இருக்கும், சரி இப்போ நேரமாச்சு நீங்கள் தூங்குங்க, நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பேசுறதுலேருந்தே அவங்களுக்கு தலைக்கால் புரியாது. அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாது. பாண்டியனுக்கு சிரிப்பே வந்துடும். கோமதி அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகிறதுக்கு ரெண்டு காரணம் பாண்டியன் சொல்வார். ஒன்று, அவங்க வந்துட்டு பாண்டியனை பெத்த பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டாங்கன்னு. இன்னொன்று, கோமதி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அழுதுருவாங்க, அதனால கட்டின மனைவியை கண்கலங்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டாவது காரணம். இந்த ரெண்டு காரணத்துக்காகவும் தான் பாண்டியன் குடும்பத்தோட எல்லாருமே போயிட்டு வரலாம், அது கோயில் தானே, கோயிலுக்கு நம்ம போகிறத யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கொடுத்துருவாரு. மீனா செந்தில் ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. செந்தில் மீனா கிட்ட, ஏய் உனக்கு பிடிச்ச கடையில இருந்து தான் பரோட்டா வாங்கியிருக்கேன், நல்லா சாப்பிட்டு மீனா அப்படின்னு சொல்லுவாரு. மீனா ஒரே ஒரு பரோட்டா மட்டும் சாப்பிடவே இஷ்டம் இல்லாம சாப்பிடுவாங்க. அது பார்க்கும்போதே தெரியும் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு. அவங்க திரும்ப திரும்ப இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ஏன் வாங்குனீங்க, ஏங்க இப்படியெல்லாம் காசு செலவு பண்றீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. செந்தில் என்ன சொல்வாருன்னா, உன்னோட லோனை தான் நான் அடைச்சுக்குவேன்னு சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன் மீனா, நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்வாரு. மீனா என்ன சொல்வாங்கன்னா, ஆரம்பத்துல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது, நீங்க அந்த கடனை எப்படியும் அடைச்சிருவீங்கன்னு. இப்ப எனக்கு சுத்தமா நம்பிக்கை கிடையாதுங்க, நீங்க பயங்கரமா செலவு பண்றீங்க, வாங்குற சம்பளத்தை விட டபுளா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் கடனா வாங்கி வச்சிருக்கீங்க, எப்படிங்க நீங்க அடைப்பீங்க, அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. செந்திலுக்கு திரும்ப திரும்ப ஏன் மீனா அதையே சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, இங்கே நிம்மதியாக இருக்கணும்னு தானே இங்கே வந்திருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக இங்கே இருப்போம் மீனா அப்படின்னு சொல்வார். மீனாவுக்கு பதிலே சொல்ல முடியாது, பதிலே சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. மீனா ஒரு பரோட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு வந்துடுவாங்க. மீனா உனக்கு பிடிக்குமேன்னு பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடுன்னு கொடுப்பாரு. எனக்கு பால்கோவாலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கோமதி வீட்டில் சரவணன் உட்காந்து அவங்க மாமா பழனிக்கு காலில் நீவி விட்டுக்கிட்டு இருப்பாரு, அந்த வீக்கம்லாம் கம்மியாகட்டும்னு. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஜாலியாக அப்படியே காலமிக்கி விட்டுக்கிட்டு இருப்பாரு. பின்னாடி டேபிள் பக்கத்தில் டைனிங் டேபிளில் மயில உட்காந்துருப்பாங்க. சரவணன் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சுகன்யா வெளியிலேருந்து வருவாங்க. என்ன சரவணா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரவணன் மாமாவுக்கு கால் அமைக்கி விட்டுட்டு இருக்கேன் என்னன்னு கேட்பாங்க. பின்னாடி பாருங்க, அங்கே மயில் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ ஏன் சரவணா இதெல்லாம் பண்ற, அதெல்லாம் பண்றதுக்கு தான் நான் இருக்கேன், மயிலு ரொம்ப நேரமா உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரவணன் மயிலை முறைச்சு பார்த்துட்டு மாமா இன்னும் கொஞ்சம் கால் அமுக்கி விடட்டுமா அப்படின்னு கேட்பாரு. ஐயோ வேண்டாம் மருமகனே, நீ அமுக்கி விட்டதுல எனக்கு அப்படியே வலியெல்லாம் பறந்து போயிடுச்சு, என்ன மேஜிக் பண்ணியோ வலியெல்லாம் சுத்தமாக போயிடுச்சுடா, நல்ல பாசக்காரன்டா அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ரூமுக்குள்ள போனதும் சரவணன் மயிலுக்கிட்ட சண்டை போடுவாரு. நீ ஏன் கல்லாவில் உட்கார்ந்த, எங்க மாமாவை எழுந்திருக்க சொல்லிட்டு நீ ஏன் கல்லாவில் உட்கார்ற, நீயும் உங்க அப்பாவும் கடையை ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. மயிலு மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க மாமா, எப்ப பாரு பொய் சொல்ற பொய் சொல்றேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் அப்ப இல்லைன்றியா, நீ பொய்யே சொல்லலன்றியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ மாமா ஒரே ஒரு டிகிரி வாங்கினேன்னு பொய் சொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் என்ன சொல்வாருன்னா, என்னமோ பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னு பீத்துன, அந்த ஹோட்டலில் தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, இன்னும் குழந்தை விஷயத்துலையும் நீ பொய் சொன்னேல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்குவாங்க. உங்களுக்கு கையால் ஆகாத தனம், என்னைய வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி மயில சண்டை போடுவாங்க. உங்கள் அப்பா உங்கள் தம்பிங்க ரெண்டு பேருக்கும் பணத்தை பிரித்து கொடுத்துட்டாங்க, கடையை உங்கள் மாமாவுக்கு தார வார்த்து கொடுத்துருங்க, நாம என்ன தெருவில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கேட்பாங்க. நான் தெருவில் இருப்பேன், தெருவோரமாக இருப்பேன், அதை பற்றி உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்வார். அதுக்கு மயில் என்ன சொல்வாங்கன்னா, நான் எதுக்குங்க உங்களை பற்றி கவலைப்படுறேன், நான் என்னை பற்றி தான் கவலைப்படுறேன், உங்களை கெட்டின பாவத்துக்கு நான் ஏன் தெருவில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. மயில் பேசுகிறத பார்த்தாலே கடுப்பாக இருக்குங்க. அவ்வளோதான் இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சது.